Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஸ்ரீ சபரி டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இப்போ வந்து ஆடி சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன், அதான் ஆஃபர் ரேட்டில் நிறைய கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ், வெறும் ஐம்பது ரூபாயிலேருந்து சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. ஐம்பது ரூபா, எழுபது ரூபாய், எண்பது ரூபா, நூறுரூபா, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஆடி ஆஃபரில் சேலையை சும்மா குமிச்சிருக்காங்க மலை மாதிரி பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தாங்க. அதனால் இந்த வீட்டில் வச்சு வர மாட்டேற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கீங்களும் சரி, நீங்கள் ஈரோடு ஸ்ரீ சபரி டெக்ஸ் வந்தீங்கன்னா வியாபாரத்துக்கு ஏகப்பட்ட கலெக்ஷனாக தான் ஆடி ஆஃபர் விலையில் அள்ளிட்டு போகலாம். அதனால் இந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு கொரியர் அனுப்புக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இது மாதிரி கலெக்ஷன் புக் பண்ணீங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அதனால் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஈரோட்டில் ஸ்ரீ சபரி டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே, அதாவது ஈரோடு என்எம்எஸ் காம்பவுண்டில் ஒரே இடத்துல மூணு கடை இருக்குதுங்க. அதனால் ஏகப்பட்ட கலெக்ஷன் அப்பப்போ வந்து புது புது கலெக்ஷன் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள். எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான். சாரீஸ் மட்டும் இல்லாமல் blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, shawls, வெள்ளை வேஷ்டி, லுங்கி வேஷ்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நீங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒரு ஐநூறு சேலை வேணும், ஆயிரம் சேலை வேணும்னாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. யூனிஃபார்ம் சாரி, செட் சாரின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால வியாபாரிங்களாம் உடனே கிளம்பி ஆடி அதிரடி கலெக்ஷன், ஆஃபர் கலெக்ஷன் எடுக்க ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் ஸ்ரீ சபரி டெக்ஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேட்டா நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. ஈரோடு பஸ் ஸ்டாப்ல இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கிருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க.
நீங்கள் பார்க்கறதா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் கிரவுண்டானா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் சிலை நிறையா இருக்கும். அதுலேருந்து அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர்லேயே போகும்பொழுது கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ஈரோடு பெரிய மாரியம்மன் கோயில் வருங்க. ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க ஈரோட்டில். பெரிய மாரியம்மன் கோயில் இருந்து கொஞ்சம் முன்னாடி போய் ரைட் எடுக்கும்பொழுது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா காமராஜர் வீதிங்க. காமராஜர் வீதியில் அப்படி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிட்டே இருக்கும்பொழுது கொஞ்சம் போன வாட்டியே ரைட்டு ரோடு கட்டாகும் பாருங்க. இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டுங்க. பாருங்கள், அங்காளம்மன் கோயில் இருக்கும். அங்காளம்மன் கோயில் இருந்து பார்த்தீங்கன்னாவே ஈரோடு சபரி டெக்ஸ் போர்டே தெரியும். கிட்டத்தட்ட மூணு கடை. அதாவது இது வந்து இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டுங்க. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் பக்கத்தில் இருக்க என்எம்எஸ் காம்பவுண்டில் தான் ஸ்ரீ சபரி டெக்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகள் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் மட்டுமே அவங்க இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சேரீ சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸோட ஆடி ஆஃபர் கலெக்ஷன் இப்போ நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மேடம் வணக்கம். மேடம் நம்ம ஷாப் நேமுங்க?
வணக்கம் சார். நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஈரோடு சபரி டெக்ஸுங்க சார்.
ஓகே மேடம், ஷாப் எங்கே மேடம் இருக்குது?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்ல இருந்து கொஞ்சம் வந்தீங்கன்னா என்எம்எஸ் காம்பவுண்டுங்கிற இடத்துல நம்ம ஒரு கடை ரெண்டு கடை இல்லை சார், மூணு கடை இருக்குங்க.
மிக பிரம்மாண்டமாக ஆ மேடம்.
மூணு மிக பிரம்மாண்டமா மூணு கடையும் ஒரே ஸ்ட்ரீட்ல இருக்குங்க. என்எம்எஸ் காம்பவுண்டுங்கிற இடத்துல நம்ம மூணு கடையும் மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்கோங்க.
சரி மேடம், இப்போ ஆடி வர சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. கலெக்ஷன் நிறைய வந்திருக்கா?
ஆமாங்க சார், கண்டிப்பாங்க சார். நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு.
கலெக்ஷன் குமிச்சிட்டிங்களா இருக்கும்.
ஆமாங்க சார், நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்னாவே ஆஃபருக்கு பஞ்சமே இருக்காது.
ஆமாம்.
அதுவும் இப்ப வந்து ஆடி வேற, அது சொல்லவா வேணுங்க. அதுவும் ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடியில நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. இப்ப வந்துட்டு நம்ம நிறைய ஹை ரேஞ்ச் சாரீஸ்ல ரொம்ப கம்மி ரேஞ்சுக்கு, அதுவும் புத்தம் புது கலெக்ஷனா நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கோங்க சார்.
ஓகே மேடம். ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் மேடம் சார் எல்லாம்
நம்ம கடையில ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபால இருந்து கொடுக்குறோங்க சார்.
கலெக்ஷன்?
ஆடினாவே அதிரடி இல்லைங்களா? அப்ப நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்னாவே அதிரடி ஆடி ஆஃபர் தாங்க.
ஆமாம். ஓகே மேடம், ஐம்பது ரூபாயிலையும் சேலை இருக்குது.
ஐம்பது ரூபால இருந்து சாரீஸ் இருக்குங்க.
சேலை விட்டா வேறு என்ன மேடம் இருக்குது?
நம்ம கடையில பாத்தீங்கன்னா sarees, பிளவுஸ், இன்ஸ்கர்ட், churidar, nighty, lungi, வேஷ்டி, பனியன்னு சொல்லிட்டு ஏ டு Z பெண்களுக்கான அனைத்து ஏ டு Z எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம கடையில இருக்குங்க சார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மெயினா முகூர்த்தத்துக்கு உண்டான பட்டு சாரி, பட்டு வேஷ்டி ஷர்ட் அப்படின்னு சொல்லி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு சாரீஸ் அப்படின்னு எல்லாமே எக்கச்சக்கமா இருக்குங்க சார். அதுவும் மிக குறைந்த விலையில் மிக தரமாவும் இருக்குங்க.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ மேடம் வச்சுருக்கீங்க?
நம்ம கடையில பாத்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் தௌசண்ட் பண்ணுங்க சார். இதே அதர் ஸ்டேட்டா இருந்தா மினிமம் ஆர்டர் டென் தௌசண்ட் பண்ணுங்க.
ஓகே மேடம்.
நம்ம வந்து ஆன்லைன் டெலிவரி கம்பல்சரி பண்றோம். இல்லைங்க என்னால் நேர்ல வர முடியல, நீங்க கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னா கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குங்க. நம்ம Fashion Market சேனல் பாத்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதுக்கு உங்க பேரும் ஊரும் போட்டு அனுப்பிச்சிங்கன்னா நம்ம கடையில என்னென்ன புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கோ அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம் ரெகுலரா. நீங்க அதுல செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஓகே, இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பாத்தரலாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு, இது பத்து சேலை வெறும் ஐநூறு ரூபாய்ங்க.
ஆமாங்க. பத்து ஐநூறு கட்டு கட்டா?
பத்து சேலை வெறும் ஐநூறுங்க. பாருங்க, கட்டு கட்டா, ஒண்ணு ரெண்டு இல்லைங்க.
போ, அல்ல ஆடி ஆப்பரு,
பாருங்க, பண்டல் பண்டலா கட்டு கட்டா. ஆடி ஆஃபர் ஈரோடு சபரி டெக்ஸ்லிங்க.
அது அதிரடி ஆப்பரு.
அதிரடி அதிரடி ஆஃபர் தான், எல்லாம் சரவெடி ஆஃபர் தான்.
ஓகே மேடம். கட்டு கட்டா சேரலாம் ஈரோடு சபரி தான், Sabari Tex.
ஆமாங்க, அது பாக்குறீங்க பாத்தீங்களா, ஒன்னு ரெண்டு பீஸ் இல்லைங்கன்னா நம்மள்ட்ட எல்லாமே பேல் டு பேல் தான் போயிட்டு இருக்குது.
Okay madam.
அதே மாதிரி இது வந்துட்டு லிமிடெட் ஆஃபர் தாங்கண்ணா, ஆடி வரைக்கும் உண்டான ஆஃபர்ஸ்.
Okay madam.
ஏன்னா வந்து ஒவ்வொரு ரேஞ்ச்ல நம்ம அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
Okay,
இது வந்து பாத்தீங்கன்னா பத்து சேலை வெறும் ஐநூறு, ஐநூறு ஆஃபர், ஆடி ஆஃபர்.
ஐநூறுரூவா ஆஃபரில்.
அடுத்த கலெக்ஷன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஐம்பதுக்கு அடுத்தது அறுபத்தஞ்சுங்க. பத்து சேலை வெறும் அறுநூத்தம்பதுங்க.
மேடம் என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க, வெறும் அறுநூத்தம்பது. அதுவும் நான் சொன்ன பாத்தீங்களா, கட்டு கட்டா பாருங்க, எவ்வளவு கலர் கலரா கட்டு கட்டா.
கட்டு கட்டா? ஓ, எல்லாம் ஆடி ஆஃபர் ரேட்டில்.
ஆமாங்க, எல்லாம் ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபரா.
ஓ, குமுக்கிறீங்களா சேலையா?
ஆமாங்கண்ணா, பாருங்க வந்துகிட்டே இருக்குது பாருங்க, பெல் டு பெல் வந்துகிட்டே இருக்கு.
Okay madam, Aadi ஆஃபர்.
இப்ப நம் ஆடி ஆஃபர் எல்லாருமே வந்துட்டு இப்ப ஒண்ணு ரெண்டு இதெல்லாம் கேட்கறது இல்லைங்க, கட்டு கட்டா தான் கேட்கறாங்க. பெல் டு பெல் நம்ம அமுச்சிட்டு இருக்காங்க.
Okay madam.
அதுவும் இல்லாம தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம அனுப்புறோங்க ஈரோடு சபரி டெக்ஸ்ல.
Erode Saparitex.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கன்னா அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.
Okay
அடுத்த கலெக்ஷன்னா ஃபேன்சி காட்டனுங்க.
okay madam.
இதோட ரேஞ்ச் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
மேடம் காட்டனில் ஒரு இரநூத்தம்பது இருக்குமா?
இதோட ரேட் வெறும் எண்பது ரூபாண்ணா, வெறும் எண்பது ரூபா.
வெறும் எண்பது. இப்போ
ஆடி சிறப்பு தள்ளுபடி ஈரோடு சபரி டெக்ஸ்ல வெறும் எண்பது.
ஆடி ஆஃபரில்.
ஆமாங்க, வெறும் எண்பது.
பா,
பாருங்க, கட்டு கட்டா கட்டு கட்டா பாருங்க.
கட்டு கட்டா சேலை
ஆமாங்க, பத்து சேலை எட்நூறு ரூபா தான் வரும்.
எட்நூறுவா கணக்கு தாங்க.
எட்நூறு ரூபா தான். அவங்க கொண்டு போய் ஒரு சேலை இரநூறு ரூபாய்க்கு விற்கலாம். பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரான கலெக்ஷனு.
ஓ இல்லை கட்டு கட்டா வந்துருங்க.
கட்டு கட்டா. அதுவும் எங்கேயும் இல்லைன்னா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த ஸ்பெஷலுக்காக ஆடி ஆஃபருக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க.
அப்படி குமிச்சிட்டிங்க கலெக்ஷனை.
ஆமாங்க, அப்புறம் சபரி டெக்ஸ்னா சும்மாங்களா?
ஓ ஃபேமஸ்
நார்மலாவே ஆஃபர் அதிகமா நம்ம கொடுப்போம்.
இது ஆடி அதிரடி ஆஃபரா எண்பதுங்க காட்டனு.
ஆடினா சொல்லவா வேணுங்க, அதிரடி ஆஃபர் தாங்க. ஆமாங்க, வெறும் எண்பது. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு கலெக்ஷன் பாருங்க. ஒவ்வொன்றும் அப்படியே கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகே மேடம், யாருமே நேரில் வரணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா இப்ப ஆன்லைன் ஆர்டருங்கும் போது நம்ம ஒரு அஞ்சாறு போட்டோ தான் நம்ம அனுப்ப முடியுங்க. இதே நேர்ல வந்தாங்கன்னா எல்லாம் பேல் பேலா சரக்கு இருக்குங்க. அவங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து அவங்க வேணுங்கிற பே இது கட்டு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே மேடம்,
பெஸ்டா நேர்ல வந்தாங்கன்னா உங்களுக்கு நிறைய சலுகை இருக்குதுங்க.
Erode Sabari Tex
Erode Sabari Tex. அடுத்ததுங்கண்ணா பட்டு சேலைங்க. இந்த மாதிரி பட்டு சேலை உங்களுக்கு இதுவும் பண்டல் பண்டலா வந்துருங்கண்ணா.
பட்டு கட்டு கட்டாக வந்துடும்.
ஆமாங்க, பட்டு சேலை கூட நம்ம சபரி டெக்ஸ்ல கட்டு கட்டாங்கன்னா இதோட விலை என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே மேடம். மேடம் பட்டு சேலாம் ஸ்டார்டிங் ஒரு முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து இருக்குமா?
அண்ணா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடி அதிரடி ஆஃபரா வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கண்ணா.
வெறும் நூற்றம்பது.
வெறும் நூத்தம்பது.
ஓ அதை கட்டு கட்டா?
கட்டு கட்டா கட்டு கட்டா நிறைய.
ஓகே மேடம், கட்டு கட்டா சேலை.
ஆமாங்க, கட்டு கட்டா ஆடி அதிரடி ஆஃபர்.
ஓகே மேடம்,
இங்க பாருங்க, போட போட வந்துட்டே இருக்குது பாருங்க.
நியூ அல்ல இப்போ ட்ரெண்டிங் புது புது கலெக்ஷன் தான்.
ஆமாங்க, எல்லாம் ட்ரெண்டிங் புது கலெக்ஷன். இதுலயும் உங்களுக்கு ஸ்டோன் இருக்கு. வேண்டாம் எனக்கு இந்த மாதிரி பிளைனா வேணாலும் இருக்கு. ஒன்று கலர்ஸ் பாருங்க எவ்வளவு சூப்பரா யூனிக்கா இருக்குன்ட்டு. எடுக்க எடுக்க அவ்வளவு அருமையா இருக்குது பாருங்க. வெறும் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி, நூத்தம்பது ஒன்லி நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல.
ஐம்பது ரூபாங்க. ஓகே மேடம், எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் ரேட்டு தான். இதை கொண்டு போய் அவங்க முந்நூறுவாய்க்கு வைக்கலாம். அப்படியே சரிக்கு சரி லாபங்கண்ணா.
Okay ஓகே மேடம்.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குண்ணா. வெளியே எடுக்கும் போதே தெரியுதுங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
Okay madam,
பட்டு சேலை நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடி அதிரடி ஆஃபரா நூத்தம்பது ரூபா தான்.
வெறும் நூற்றம்பது ரூபா.
வெறும் நூத்தம்பது. நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல பட்டு சாரி, காட்டன் மேலா எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல போயிட்டு இருக்குங்க.
ஓகே மேடம், எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான் பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஓகே, வெறும் நூற்றம்பது ரூபா மேடம்.
நூத்தி ஐம்பது ஒன்லி. நூத்தம்பது பட்டு சேலை நூத்தம்பது.
நம்ப முடியாத ரேட்டு மேடம்.
ஆமாங்கண்ணா, அதுவும் நம்ம சபரி டெக்ஸ்ல ஆடிக்காகவே ஸ்பெஷலா அதிரடி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆடி எதிரடி ஆஃபரா?
ஆடி அதிரடி இந்த மாதிரி பண்டல் பண்டலா எடுத்துக்கலாங்கண்ணா. இங்க பாருங்க, லைட் கலர்ல இருந்து டார்க் கலர் சார்ட்ல இருந்து ஒவ்வொரு Piece காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
Okay madam. Okay madam. Okay madam,
எவ்வளவு அருமையா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் நீங்க வெளியே போய் நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்க முடியுங்களா?
கரெக்டாக வாங்க முடியாது அண்ணா.
ஆனா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடி ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க வெறும் நூத்தம்பதுக்கு.
வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு. ஓகே மேடம், நெக்ஸ்ட் போகலாங்களா
அடுத்த கலெக்ஷன்ஸ் பா கலெக்ஷன்ஸ் பாக்கலாங்கண்ணா.
மேடம்? என்ன இதான் கட்டு கட்டு அடுக்கி வச்சிருக்கீங்க?
நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஒன்னு ரெண்டு பீஸ் எல்லாம் காமிக்கிறது இல்லைங்கண்ணா. காமிச்சாவே கட்டு கட்டாதான், பேல் டு பேல் தான்.
கட்டு கட்டு தான், அப்படி ரயில் பெட்டி மாதிரி தான்.
ஆமா, ரயில் பட்டி மாதிரி தாங்கண்ணா.
ஆ சூப்பருங்க.
அதே மாதிரி ஆடிக்கு ஆஃபர்ஸும் அது மாதிரி ரயில் பட்டி மாதிரி ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்குங்க.
ஓ சூப்பர் மேடம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா எண்பது ரூபாங்கண்ணா ஒரு சேலை.
இந்த சேலை எவ்வளோ மேடம்?
ஒரு பண்டலுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வருங்க.
ஓகே மேடம்.
வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தாங்கண்ணா ஆகும்.
இப்போ வெறும் ரெண்டாயிரம் தானா?
வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க ஈரோடு சபரி டெக்ஸ்க்கு கொண்டு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சு சேலை நீங்க எடுத்துட்டு போலாங்க.
அப்படி கட்டு கட்டா?
கட்டு கட்டா ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா இருபத்தஞ்சு சேலை ஈரோடு சபரி டெக்ஸ்ல.
இப்போ ஆஃபர் ரேட்டு. இப்போ சூப்பர் மேடம். இதில் எவ்வளோக்கு விற்கலாம் கொண்டு போனாங்க?
இது கொண்டு போனாங்க நூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்கண்ணா.
நல்ல லாபங்க.
நல்ல லாபங்கண்ணா. சேலைக்கு சேலை அப்படியே லாபங்கண்ணா. ரீட்டைல் விற்கிறவங்களுக்கு நம்ம ஹோல்சேல்ல வாங்கிட்டு போயிட்டு எண்பது ரூபானா நூத்தி ஐம்பது ரூபானா உங்களுக்கு என்னங்கண்ணா சேலைக்கு எழுபது ரூபா அப்படியே லாபம் கிடைக்குது இல்லைங்களா?
இப்போ லேடிஸும் தொழில் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. இப்ப வீட்டுல சாதாரணமா இருக்கிற லேடிஸ் கூட ஒரு ஐயாயிரம் ரூபாய் முதல்ல முதலீடு போட்டாங்கன்னா அவங்க வீட்டுல இருந்தே நம்ம பிசினஸை பெருக்கி நீங்க அடுத்த தடவை வரும்போது நீங்களே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருபத்தாயிரம் ரூபாய் நீங்க கொண்டு வருவீங்க.
Okay madam.
வெறும் ஐயாயிரம் ரூபாய் வச்சு நீங்க அடுத்தது முப்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னாலும் நீங்க எதுவும் பயப்பட வேண்டாம். நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்க்கு நம்பி வாங்க. உங்களுக்கு என்னென்ன இந்த தொழில்நுட்பம் அனைத்தும் நாங்க சொல்லி கொடுத்துருவோங்கண்ணா.
Okay madam.
ஓகேங்கண்ணா.
Next காட்டுங்க.
ரெண்டாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. ஃபேன்சி பஹல்பூரி காட்டனுங்க.
Okay madam.
இதுவும் அப்படிதாங்க, கட்டு கட்டா வந்துருங்க. ஒரு கட்டுக்கு உங்களுக்கு பத்து பீஸ் வந்துருங்கண்ணா.
Okay madam.
நூத்தி இருபது ரூபா, ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு பத்து காட்டன் சேலைங்க.
ஆயிரத்தி இரநூறுக்கு பத்து காட்டனா?
பத்து காட்டன் சேலை.
மேடம்
இரநூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த காட்டன் saree வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு.
வெறும் நூற்றி இருபது.
நூத்தி இருபது ஒன்லி. பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா இருக்கு பாத்தீங்களாண்ணா.
ஓகே ஓகே மேடம். எல்லாம் கட்டு கட்டாக எடுத்துக்கலாங்க.
கட்டு கட்டா பாருங்க எவ்வளவு சூப்பரா தான் கட்டு கட்டா போடுறோம் பாத்தீங்களா. வீடியோக்கே நம்ம இவ்வளவு கட்டு கட்டா காமிக்கிறோம்னா அப்ப பேல் பாருங்க எவ்வளவு பேல் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஆனால் கஸ்டமர் நேரம் வந்து அள்ளிட்டு போகலாங்க ஆடிக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. அதான் ஆடிக்கு நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ் வந்தீங்கன்னா எல்லாரும் அள்ளிட்டு போலாங்கண்ணா. ரேட்டும் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல இருக்குங்க.
அதிரடி ஆஃபர் விலை
அதிரடி ஆஃபர் தான். எல்லாம் ஒவ்வொரு சேலையுமே அதிரடி ஆஃபர் வேலைக்காக குறைச்சு கொடுக்குறோங்கண்ணா.
மேடம். இப்போ ஆஃபர் எடுத்து விட தீபாவளி கூட விற்றுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. இப்ப இதுல எனக்கு நான் வாங்கிட்டு போறேங்க, கொஞ்சம் ஸ்டாக் இருந்தா நீங்க தீபாவளிக்கு போட்டுக்கலாம். ஆனா நீங்க வாங்குறது என்னமோ ஆஃபர் விலைக்கு வாங்குறீங்க. தீபாவளிக்கு வாங்கும்போது உங்களுக்கு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துடும். அது கூட இது நீங்க கொண்டு போய் வைக்கும் போது உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் சேர்ந்துருங்க.
ஏன்னா ஆஃபரில் கிடைக்கும் போது எடுத்துக்கணும்.
ஆமாங்க, ஆஃபர் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணுங்க.
இதை தீபாவளி கலெக்ஷன் கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாங்கண்ணா, தாராளமா போட்டுக்கலாம்.
ஓகே.
இப்ப இருக்குது எனக்கு இந்த ஒரு பத்து சேலை இருபது சேலை தங்குது அப்படின்னா பயப்படவே தேவை கிடையாது. தீபாவளி வரும்போது இதை சேர்த்து நம்ம வித்தரலாம். அது இது ஆஃபர் விலைக்கு கிடைக்குதுங்கண்ணா.
ஆ
அது ஆடிங்கிறனா ஆடினாவே மக்கள் மனசுல என்ன இருக்கும், ஆஃபர் தான். அந்த ஆஃபர்னாவே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ் தாங்கண்ணா.
ஓகே மேடம். நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அடுத்ததுங்கண்ணா ஃபேன்சி ஷிஃபான் சாரீங்க, Butterfly silk சாரின்னு சொல்லுவோம்.
Okay madam. ஓகே
இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் உங்களுக்கு நாலு நாலு பீஸ் வந்துருங்கண்ணா.
okay madam.
இந்த மாதிரி பாருங்க, இதுவும் பண்டல் பண்டலா கட்டு கட்டா.
இந்த தடவை கட்டுக்கிட்டே இறக்கிறீங்க எல்லாம்.
ஆமாங்கண்ணா. இது அப்புறம் ஆடினா தெரியணுமா இல்லைங்களா? பாருங்க ஃபுல் ஆஃபர் சேலை கட்டு கட்டா.
ஆமாம் ஆமாங்க. பா அப்படியே
இங்க பாருங்க டார்க் கலர் லைட் கலர் சார்ட்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கு சேலை.
சூப்பருங்க.
எக்கச்சக்கமான சேலை நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இந்த தடவை இறக்கி இருக்கோங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க.
கட்டு கட்டுக்கிட்டே இறங்கிருச்சு.
கட்டு கட்டா பாருங்க, போட போட வந்துகிட்டே இருக்குங்க.
சூப்பர் மேடம்.
கடல் மாதிரி போட போட வந்துகிட்டே இருக்கு.
ஜவுளி கடல் தான்.
ஜவுளி கடல் தான் சபரி டெக்ஸ். அதுவும் ஒண்ணு ரெண்டு கடை இல்லைங்கன்னா மூணு கடை வச்சிருக்கோம். அப்பவே தெரிய வேண்டாங்களா?
பா பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டங்க.
ஆமாங்கண்ணா. பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா எடுக்க எடுக்க பாருங்க எவ்வளவு பண்டல் பண்டல் தான்.
ஓகே மேடம். இந்த ஆஃபர்ல வியாபாரி மக்கள் பயன்பெறணும் மேடம், வியாபாரிக்காக.
ஆமாங்கண்ணா கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா வந்து இறங்கிக்கிட்டே இருக்குங்கண்ணா.
Okay madam.
இதெல்லாம் நூத்துல ஒரு பங்கு தான் காமிக்கிறேன். நீங்க நேரடியா வந்தீங்கன்னா பாருங்க எல்லாமே ஏ டு Z எல்லாமே பண்டல் பண்டலா தான் இருக்கு. பாருங்க எல்லாமே பண்டல் பண்டலா.
Okay madam.
காட்டன் வேணுமா, நகமம் வேணுமா, பட்டு வேணுமா, கேரளா புடவை வேணுமா, எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்கண்ணா.
இந்த சேலை எவ்வளோங்க மேடம்?
இந்த சேலை பாத்தீங்கன்னா வெறும் இருநூறு ரூபாங்கண்ணா வித் பிளவுஸோட.
ஒன்று உடச்சி காட்டுங்க. அப்படியே ஒன்று உடைங்க பார்க்கலாம்.
ஐநூறுக்கு அசால்ட்டாக ஓட்டலாங்க.
தாராளமாங்கண்ணா. இங்க பாருங்க, ஒன்று ஓப்பன் பண்றேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓகே மேடம்.
அப்படியே சாஃப்டா நைஸா இருக்கும், உடம்புல கட்டி இருக்கிறதே தெரியாது.
வெ வெறும் இரநூறு.
வெறும் இரநூறுவா ஜாக்கெட்டோடங்க.
பா, பெண்களுக்கு அருமையான வாய்ப்பு.
ஆமாமாங்க, இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
பா, அருமையாக இருக்கு madam. Just two hundred.
Two hundred only. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ், பிளவுஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கா வந்துடும், டிசைன் பிளவுஸ்.
Okay madam. With blouse. இப்போ அதுவும் கேட்லாக் கூட கொடுத்துறீங்க மேடம். என்னங்க கெட்டு போச்சு?
கண்டிப்பாங்கண்ணா கேட்லாக் வந்துரும் உங்களுக்கு. ஒவ்வொரு டிசைன்லயும் நாலு நாலு கலர் சார்ட்டே வந்துருங்கண்ணா.
ம் முந்நூற்றம்பது ரூபா சொல்லி முந்நூறுரூவா கூட எடுத்துக்குவாங்க.
தாராளமாங்கண்ணா. ஆனா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல வெறும் இரநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே மேடம், நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
ஓகே ஓகே மேடம்.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. தமிழும் சரஸ்வதியும் சாரி காட்டன்.
ஓ
இந்த சீரியல் ஆக்ட்ரஸ் எல்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
தமிழும் சரஸ்வதி மட்டும் இல்ல, நிறைய சீரியல்ல இந்த மாதிரி சாரீஸ் கட்டுறாங்கண்ணா.
இங்கிருந்தால் போதுங்க.
இங்க இருந்தா போதுங்க. ஜக்காட் ஜாலர் சேலை, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்.
ம்
இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நாலு பீஸ் அஞ்சு பீஸ் செட் செட்டா வந்துருங்க.
எவ்வளோ மேடம் வியாபாரி கொடுக்குற ரேட்டு?
இது பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி எண்பதுங்க, Two eighty only.
Two eighty.
அதுவும் இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர்லாம் நல்லா ரிச்சான காட்டன் பார்டர் வந்துரும்.
பா, நல்லா கிரேப் மாதிரி சாஃப்ட் சில்க் மாதிரி அழகாக இருக்குது.
சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்களா ரெயின்போ மாதிரி ஆலியா க இது கட்டின மாதிரி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
பா, கலரே பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. வெறும் இரநூத்தி எண்பது.
இருநூத்தி எண்பது ஒன்லி. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா.
கலெக்ஷன் அள்ளி போடுறீங்க
அதுக்கு நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த இடம் ஃபுல் சரக்கு இறக்கி இருக்காங்க எல்லாம் கட்டு கட்டா ஆடிக்காக பேல் டு பேல் எல்லாமே.
ஆடி வியாபாரத்துக்காக. Okay madam.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா வந்துட்டே இருக்கு பாருங்க. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு.
Two eighty. அந்த வானொலி கிட்ட ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம்.
இதான் ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்கண்ணா.
ஓகே மேடம். இல்லை எவ்வளோக்கு மேடம் விற்கலாம் கொண்டு போனா?
இந்த மாதிரி உங்களுக்கு. ஆனா இதெல்லாம் கொண்டு போனா நானூறுரூவா நானூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்கண்ணா. இந்த teachers, office staffs, college students அவங்களுக்காகலாம் இது நல்ல சூப்பரான சாரீங்கண்ணா.
Okay madam. பா, கிராண்டாக இருக்குது பாருங்க.
பாருங்க ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க, ரெயின்போ மாதிரி
ஓகே மேடம். பா, சூப்பர் மேடம்,
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, இது வந்து முந்திங்க.
அட்டகாசமாக இருக்குது. ஓகே மேடம்,
முந்திலேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஜாலர் வச்சு கொடுத்துருவாங்க.
அழகாக இருக்குது பாருங்க.
அது அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது பிளவுஸுங்க, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
பா, கிராண்டாக இருக்குது மேடம். வெறும் இரநூத்தி எண்பது.
வெறும் இரநூத்தி ஐம்பது. சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெயின்போ மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும்.
பா மேடம், இதெல்லாம் கட் யாராச்சும் இரநூத்தி எண்பதுன்னு நம்புவாங்களா?
யாரும் நம்ப மாட்டாங்கண்ணா. பெரிய கடையில எடுத்தீங்கன்னா கூட இந்த ரேஞ்சு கிடைக்காதுங்கண்ணா, எழுநூறு எட்நூறு.
ஏழ்நூறு எட்நூறுவா சொல்லுவாங்க.
ஆனா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடிக்காக அதிரடி ஆஃபரா வெறும் இருநூத்தி எண்பதுக்கு நம்ம சாரீஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க.
காட்டன் ஜவுளி மொத்தம் வியாபாரம்.
ஆமாங்க, மொத்த வியாபாரத்துக்காக மட்டுமே இந்த ரேட்டுங்கண்ணா. ஒன்னு ரெண்டு பீஸ் நம்ம கொடுக்கறது இல்ல.
Okay madam.
அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவீங்களான்லாம் கேக்குறாங்க. நம்மளது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலுங்க. மினிமம் ஆர்டர் ஃபைவ் தௌசண்ட்ங்கண்ணா. அதே மாதிரி வந்துட்டு கால் டைம் பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் நீங்க ஃபோன் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நிறைய பேர் அன்டைம்லாம் ஃபோன் பண்றாங்க. ஸோ மேக்ஸிமம் அதை தவிர்த்துக்குங்க. காலையில பத்து மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
Okay madam.
ஏதாச்சும் டவுட் அப்படின்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நாங்க பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோங்க.
Okay, next காட்டுங்க.
அடுத்த அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
Okay Madam.
Rasmalai sarees.
Rasmalai new model.
ஆமாங்க, நியூ மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பிளவுஸ் கிராண்டா வந்துரும்.
Okay okay madam.
அதே மாதிரி வந்துட்டு சாரியும் உங்களுக்கு வந்துட்டு ஜாலர் வச்சு வந்துருங்க. இந்த மாதிரி ஃபுல்லா டிசைனா வந்துருங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு மேடம்.
இதோட பிரைஸ் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
ட்ரெண்டிங் மாடலில் மேடம் ரசமலாயில் ஒரு நானூற்றம்பது ரூபா இருக்குமா?
ஆனா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல வெறும் இருநூத்தி எண்பதுக்கு கொடுக்குறோங்கண்ணா.
Two eighty.
Two eighty அடிச்சு சொல்றீங்கன்னா யாரும் ஈரோட்ல இந்த விலைக்கு தர முடியாது.
பா
நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல கட்டு கட்டா இங்க பாருங்க, புது கலெக்ஷன்ஸ் கட்டு கட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா டூ எயிட்டி ஒன்லி.
புது கலெக்ஷன். ஓகே மேடம். பா இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி கட்டு.
அப்படியே உங்களுக்கு இருபது கலர் வரும்.
ஓகே மேடம்.
இருபது கலர் அப்படியே நீங்க செட்டா எடுத்துக்கலாம்.
தனியாக தப்புல எடுத்துக்கலாம்.
தனியா வேணாலும் எனக்கு ஒரு ஆறு பீஸ் வேணுங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாம்.
அறுபது சரி. Okay madam. Okay madam.
பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்னு.
நியூ ட்ரெண்டிங் மாடல் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடல்னா பாருங்க, வர வர சரக்கு வர வர போய்கிட்டே இருக்குதுங்க.
Okay madam.
இப்ப நீங்க அதுதான் சொல்றேன், வீடியோ பார்த்துட்டு நீங்க சீக்கிரம் கடைக்கு வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
Okay madam.
ஏன்னா நம்மளும் புது புது கலெக்ஷன்ஸ் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கோங்க.
Okay madam.
இந்த ஐட்டம் வந்து திருப்பி ரிப்பீட் பண்ண மாட்டோம். ஏன்னா புது புது கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும், புது புது கலெக்ஷன்ஸ் போய்கிட்டே இருக்கும். so ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
Okay madam.
முடிஞ்ச அளவுக்கு நேர்ல சீக்கிரம் வந்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபர்ஸை நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல நீங்க கொண்டாடலாம்.
வெறும் இரநூத்தி எண்பது.
இருநூத்தி எண்பது ஒன்லி, டூ எயிட்டி ஒன்லி. பாருங்க எவ்வளவு Super சூப்பரான collections.
Okay madam. Okay Next பார்க்கலாங்களா?
பாக்கலாங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன் பாக்கலாங்கண்ணா. டசர் சில்க் சாரீங்க.
Okay madam.
இது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
டசர்ஸ்லாம் ஒரு ஏழுநூற்றம்பது எட்நூறு இருக்குங்களா?
அண்ணா நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல வெறும் முன்னூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் முந்நூற்றம்பதா?
வெறும் முன்னூத்தம்பதுக்கு.
பா அது சாஃப்ட் சில்க் மாடல் மேடம்.
ஆமா இங்க பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா கட்டு கட்டா
பா இந்த புது புது மாடல், புது கலெக்ஷனு.
புது கலெக்ஷன் எல்லாமே புதுசுங்கண்ணா. எல்லாம் இங்க பாருங்க கட்டு கட்டா தான் வருது.
ஓகே மேடம். கட்டு கட்டாக வந்துருங்க.
கட்டு கட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு டசர் சில்க் சாரி நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல வெறும் முன்னூத்தம்பதுங்க.
ஓகே மேடம். சூப்பராக இருக்கு பாருங்க.
பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு.
பா ஓகே.
வெறும் முன்னூத்தம்பது. பாருங்க எடுக்கும் போதே பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு, எவ்வளவு கிராண்டா இருக்கு பாத்தீங்களா?
சேலை சேலை கிராண்டாக இருக்கு பாருங்க. ஓகே மேடம்.
நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல வெறும் முன்னூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. பாருங்க அதுவும் விசிறிமடி போட்டு உங்களுக்கு வெறும் முன்னூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடி அதிரடி ஆஃபரா நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
சாஃப்ட் சில்க் மாதிரி அழகா. ஓகே
பாருங்க சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு டிசைன் இருக்கும்.
okay madam.
Sorry ஃபுல்லுமே உங்களுக்கு டிசைனு ஃபுல் ஒர்க்கோட இருக்கும். Three fifty only.
Three கிராண்டாக இருக்குது மேடம். இப்போ கட்டு கட்டு, ஆனால் கட்டு கட்டாக வந்துருங்க.
ஆடிக்காகவே ஸ்பெஷலா கட்டு கட்டு தாங்க. நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல எல்லாமே கட்டு கட்டாதாங்கண்ணா.
மேடம் இதெல்லாம் கட்டு கட்டாக எடுக்கணுமா, கலந்து கூட எடுத்துக்கலாமாளா?
ஆனா இதெல்லாம் அவங்க கலந்து கூட எடுத்துக்கலாங்கண்ணா. ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வரும், அதுல பாதி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்குங்கும் போது எல்லாமே கலந்து எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல பண்ணி கொடுக்குறோங்க.
அந்த நூறுரூவா நூற்றி இருபதுக்குள்ளே மட்டும்தான் கட்டு.
ஆமாங்கண்ணா, அதெல்லாம் கம்பல்சரி கட்டுங்கண்ணா. இதெல்லாம் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுப்போங்க, கலந்து எடுத்துக்கலாங்க.
நூறை தாண்டிச்சுனாவே கலந்து எடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
Banarasi silk பேட்டர்ன்ல ஆமாங்க, அதுலயும் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வச்சு வந்திருக்குங்கண்ணா.
Banaras சில்க்.
ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஃபேன்சி தான், ஃபுல் ஃபேன்சி.
ஓகே மேடம். இல்லை ஃபேன்சி ஆடி தீபாவளி வரை இப்போயே ஸ்டார்ட்டு.
ஆமாங்க, நீங்க பாருங்க ஃபுல் ஃபேன்சிங்க.
ஃபேன்சி ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்கண்ணா, அதுவும் இதுவும் அதே மாதிரி தாங்க.
ஓகே மேடம்.
கட்டு கட்டா ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா ஆறு கலர் ஏழு கலர் வருங்க.
Okay madam.
எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குங்கண்ணா.
அப்படி கட்டு கட்ட சேலை மேடம்?
கட்டு கட்டா தான் சார் ஈரோடு சபரி டெக்ஸ்ல.
பா பா wholesale only.
இங்க பாருங்க, பண்டல் பண்டலா எல்லாமே bundle bundle, wholesale only. Gift வச்சு கொடுக்கறதுக்கு நீங்க சொல்ற மாதிரி கல்யாணம், காது குத்து, தெரட்டி ஃபங்க்ஷனு எல்லாத்துக்குமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குங்கண்ணா.
Okay madam.
பட்டு சாரி வேணாலும் பட்டு சாரி வாங்கிக்கலாம், கிஃப்ட் வேணாலும் கிஃப்ட் சாரி வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆஃபர் சேலை நீங்க போடுறீங்க அப்படின்னாலும் ஆஃபர் சேலைக்கு வாங்கிக்கலாம். ஏ டு Z இருக்குதுங்க. ஒரு பீஸ் இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தம்பதுங்க.
இந்த சேலை ரேட்டு மேடம்? Three fifty. இது ஜாக்கெட்டோட.
த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி வித் பிளவுஸும் உங்களுக்கு ஜாலரோட வந்துருங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
ஓகே மேடம்.
பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பிரிண்ட் ஒர்க் வந்துரும், எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டு.
கிராண்டாக இருக்கு மேடம்.
சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து ஃபாயில் பிரிண்ட் சாரிங்க.
அதான் offer rate.
Offer rate three fifty only. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
Okay madam. அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
கட்டினாவே சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
Grand madam.
இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா. சில்க் சாரிலேயே சமந்தா சில்க் சாரி கட்டு கட்டா தான் நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல கட்டு கட்டா Samantha silk sorry பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
Samantha silk. Okay madam.
டிசைன்ல யூனிக்கா இருக்கும் எல்லா.
இதுவுமே ஆஃபர் ரேட்டு தாங்க.
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே ஆஃபர் ரேட்டு தாங்கண்ணா.
ஓகே மேடம்.
வெறும் நானூத்தி ஐம்பதுக்கு நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இந்த பட்டு சாரி கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் நானூற்றம்பது ரூபா.
நானூத்தி ஐம்பது ஒன்லி.
அருமையாக இருக்குது மேடம். கிராண்டாக இருக்கு.
ஒவ்வொரு கட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. கலர்ஸ் கலெக்ஷன் இருக்கும்.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்கண்ணா. இது நானூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்கன்னா அறுநூத்தம்பது ரூபாய்க்கு வித்தா கூட சேலைக்கு இரநூறு ரூபா இருக்குங்க.
Okay okay madam.
இது பாருங்க, ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
Okay madam. Just four fifty.
Four fifty only
Okay madam.
Samantha silk saree பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
Sir கிராண்டாக இருக்குங்கிறீங்க. வெறும் நானூற்றம்பது ரூபா.
வெறும் நானூத்தம்பது.
இப்போ என்ன மேடம் கெட்டு போச்சு? ஐநூறு அறுநூறு ஏழ்நூறுவாய்க்கு விற்கலாம்.
பாருங்க எவ்வளவு தாராளமாங்கண்ணா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்திங்க.
ஓகே
சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருங்க. நல்லா ஃபுல் ஒர்க்கோட வந்துருங்க.
ஓகே மேடம்.
எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
ஓ இந்த மாதிரி சில்க்ஸ் இந்த மாதிரி சேரலாம் சபரி தான்.
ஈரோடு சபரி தாங்கண்ணா, வேற எங்கேயும் இல்ல. அதுவும் இந்த ரேட்டுக்கு யாருங்கண்ணா கொடுக்குற பட்டு சேலை வெறும் நானூத்தம்பது.
இப்போ கிராண்டாக இருக்கு மேடம். அதே காலத்தோடு எடுத்துக்கலாம் சார், எடுக்கிற தேவையில்ல.
எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த டிசைன்ல எனக்கு ஒரு நாலு பீஸ், இந்த டிசைன்ல ஒரு நாலு பீஸ், இந்த டிசைன்ல ஒரு நாலு பீஸ்ன்னு கூட நீங்க கலந்து எடுத்துக்கலாம். எங்கள்கிட்ட டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா வந்துகிட்டே இருக்குதுங்க, போய்கிட்டே இருக்குதுங்க.
ஈரோடு saparitex's.
ஆமாங்க, ஈரோடு சபரி டெக்ஸ்ல அதான் ஆடிக்கு ஆஃபர்ஸ் நிறைய போறதுனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்கா மேடம்? ஞாயிற்றுக்கிழமை
கண்டிப்பாங்கண்ணா, ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குங்கண்ணா.
மேடம் என்ன மேடம் பொட்டி பொட்டி வச்சுருக்கீங்க?
ஆமாங்கண்ணா, ஃபெஸ்டிவல்னா சும்மாங்களா? ஆடி ஃபெஸ்டிவல் வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
ஃபெஸ்டிவல் பாக்ஸ் சாரி கலெக்ஷனுங்கண்ணா.
Okay madam.
இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. எந்த சாரி எடுத்தீங்கனாலும் முந்நூற்றம்பது தான்.
முந்நூற்றம்பது தானா? பா fancy.
Fancy festival saree collection இது எல்லாமே.
Okay madam.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
பா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. ஒர்க் சாரி
எடுக்க எடுக்க எவ்வளவு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வருது பாருங்க.
கட்டு கட்டாக வந்துருங்க.
கட்டு கட்டா இதெல்லாம் பாருங்க, பெல்ட் எல்லாம் வச்சு எல்லாம் வருது சாரியில. இந்த மாதிரி நிறைய இருக்குங்கண்ணா.
ஓகே கிராண்டாக இருக்கு மேடம்.
இப்ப நான் காமிக்கிறதெல்லாம் நூத்துல ஒரு பங்கு தான்.
ஓகே மேடம்.
வெறும் முன்னூத்தம்பதுங்க.
வெறும் முந்நூற்றம்பது.
இங்க பாருங்க, ஸ்டோன் சாரி எல்லாம் பாருங்க, வெறும் முன்னூத்தம்பது தான்.
Okay madam.
ஆடி அதிரடி ஆஃபரா சபரி டெக்ஸ்ல வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்குங்கண்ணா.
சபரி டெக்ஸில். Okay madam.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு Trending model saree, அதுவும் உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
இல்லை trending model. Okay madam. ஆஃபர் ரேட்டில்.
ஆஃபர் ரேட்ல three fifty only.
Okay madam. வந்து அள்ளிட்டு போகலாங்க.
வந்து அள்ளிட்டு போலாங்கண்ணா. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அது எல்லாமே பாக்ஸ் ஐட்டமே, பாக்ஸோட சேர்த்தே உங்களுக்கு வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான்.
Okay madam.
எந்த saree எடுத்தாலும் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது.
Okay madam.
எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. எடுக்க எடுக்க பாக்ஸ்ல இருந்து பீஸ் எடுக்க எடுக்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க.
Okay madam. Customer நம்பி வரலாம்.
நம்பி வரலாம். இங்க பாருங்க எவ்வளோ டிசைனா இருக்கு. வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல ஆடிக்காக அதிரடியா ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்கோங்க.
Okay madam.
பாருங்க எவ்வளோ, நான் தான் சொல்றேன், ஒன்னு ரெண்டு சாரீலாம் நம்ம கடையில இல்லைங்கன்னா எல்லாமே மூட்டை மூட்டையா பேல் பேலா இப்போ வர சாரி தான். பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
Okay okay
ஆமாங்கண்ணா, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கேரளா சாரீஸ் இருக்கு, சாஃப்ட் சில்க் saree இருக்கு, நெகமம் புடவை இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டாப்ஸ், லெகின்ஸ், ஷாலு, பட்டியாலா பேண்ட்னு எல்லாமே இருக்கு. இன்னர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி வந்து பூனம்ல நல்லா சாஃப்ட் ரிச் காட்டன் சாரீஸ் இருக்கு. இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா பிளவுஸ், இன்ஸ்கர்ட்டு, நைட்டிஸ்ன்னு சொல்லி பிளவுஸ்லயே பாத்தீங்கன்னா கலம்கரி, சில்க் காட்டன், அதே மாதிரி டிசைனர் பிளவுஸ், ஆரி ஒர்க் பிளவுஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, ஒயிட் வேஷ்டி, லுங்கி அப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்க.
okay madam.
அதே மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இந்த ஆடிக்காக போட்டுட்டே இருக்கோம்.
சொல்லப்போனால் ஆடி திருவிழா, ஆடி கொண்டாட்டம்.
ஆமாங்க, ஆடி திருவிழா, ஆடி கொண்டாட்டம் தான். அது சரவெடியா நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்கோங்க. அது ஒன்னு ரெண்டு கலெக்ஷன் இல்லைன்னா எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோல. எல்லாம் மூட்டை மூட்டையா பேல் பேலா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கிட்டே இருக்கு. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ இந்த வீடியோ பார்த்துட்டு அவ்வளோ சீக்கிரம் நீங்க நேர்ல வந்து எடுக்கும்போது தான் உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ நீங்க மிஸ் பண்ணாம நம்ம ஈரோடு சபரி டெக்ஸை நேர்ல வந்து பாருங்க. என்னால வரவே முடியாது அப்படிங்கிறவங்க மட்டுமே வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அதுல உங்க பேரு ஊரு போட்டு நீங்க அனுப்பிச்சீங்கன்னா நாங்க கலெக்ஷன்ஸ் அனுப்பிடுவோம். மினிமம் ஆர்டர் ஃபைவ் தௌசண்ட் எடுக்கணுங்கன்னா ஒன்னு ரெண்டு சேலைக்காக தயவு செஞ்சு காலோ மெசேஜோ பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃபோன் டைமிங் பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் மட்டுமே ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணப்படும். மெசேஜும் உங்களுக்கு பண்ணுவாங்க.
Okay madam.
நன்றிங்க.